இந்த குருபெயர்ச்சி மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
மீன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் முடிய போகுது. அதை எதுவாக இருக்கலாம் அப்படின்னா ஒரு ஒரு காரியமாக, தொழிலாக இருக்கலாம், இல்லை வழக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இழுத்தடிச்சிட்டு இருந்திருக்கு அப்படின்னா அது வந்து இப்போ நல்ல சுபமான ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஆனாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத சில பழக்கங்கள் இருந்திருக்கும், ஒரு பேட் ஹேபிட்.
ம்.
அது பேசுகிறதா இருக்கலாம், இல்லை சிகரெட் ஏதோ ஒன்று இருக்கும். அது ஆண்கள் பெண்கள் ஏதோ ஒரு ஹேபிட் இருக்கும். அது என்னன்னு உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக.
ஓகே,
ஸோ அந்த பழக்கத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இன்னும் பெட்டராக உங்களுக்கு பணம் பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை அந்த குரு பயிற்சி கொடுக்க போகுது. ஒரு திருமணம் ஆகலை அப்படின்னா அந்த உறவு போகிறதுக்கான ஒரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இது மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
இது இருக்கும்.
கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும், அவ்வளோதான். அதாவது ஒரு புதிய உறவு அப்படின்றது கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படும்.
ஓகே.
உணர்ச்சி வசப்படுவாங்க. ஸோ அந்த கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான நல்லா தான் இருக்குது.
ம்.
டைம் அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் நல்ல பலன் தான் கொடுக்கும். அவங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு அவங்களுக்கே தெரிஞ்ச சில கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னா அதை அவங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது. ஓகே.
கொஞ்சம் வேகமாக செயல்படணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும், அது தப்பு கிடையாது. அந்த துணிச்சல் எல்லாம், அந்த துணிச்சல் தான் உங்களை சாதனையாக மாற்ற போகுது. அதனால இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணிச்சலாக இருக்கலாம். இவங்க தாமதமாக இருக்க வேண்டாம், நிதானமாக இருக்க வேண்டிய கூட இல்லை.
ஓகே.
நீங்கள் செய்யறது சரியாக தான் இருக்கும். துணிச்சலோடு செய்யுங்க, உங்களுக்கு நன்மையே கொடுக்கும்.
இவங்களுக்கு எந்த மாதிரி வழிபாடு முறைகள்?
இவங்களுக்கு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் இருக்கிற கோயில்கள், பொதுவாகவே பா பாரம்பரியமான கோயில் பக்கத்தில் ஆறுலாம் இருக்கும்.
ம்.
நீர்நிலைகள் இருக்கிற கோயில்களில் அவங்க வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி நீர், திருச்செந்தூர் அந்த மாதிரி இருக்கலாம், ஆறுகள் இருக்கிற அந்த மாதிரி நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் வழிபாடு பண்ணலாம்.
இப்போ திருச்செந்தூர் மாதிரியான கோயில். ம்.
ஆண் பெண் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஆண் பெண் இணைந்து இருக்கிற கோயில்கள் போகிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான இது கொடுக்கும்.
ம். சிறப்பு.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் அந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்.
ஏன்னா அவங்க நீண்ட நாள் தடையில் இருக்கிறதா நினச்சிட்டு இருக்காங்க, அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது முடிய போகுது அப்படின்றதால அவங்க விஷ்ணு துர்க்கை அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் போகலாம் தாராளமாக.
ஓகே. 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 பனிரெண்டு ராசிகளுக்குமே இந்த குரு பெயர்ச்சியை டாரட் முறையில் ஆருடம் வந்து சொல்லியிருக்கீங்க. பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மிக்க நன்றி.
இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் முழுக்க முழுக்க டாரட் ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவங்க நினைச்சதெல்லாம் அடைஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என் இறைவன் தலைவன் முருகனை மனசார நான் வேண்டிக்கிறேன். சரவண பவவும் எல்லாம் எல்லாம் பெறுவோம்.
நன்றி.